நீ பிறந்த இடத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கும் புகுந்த இடத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வித்தியாசம் இருக்கு, தெரியுமா அது உனக்கு? பிறந்த இடத்துல போக்குக்கு தான் தாங்கிற மாதிரி இருந்த இருந்தையா இல்லையா? போக்குக்கு நான் தான், என்ன சொன்னாலும் என்னோட பேச்சுக்குன்னு இருந்த இருந்தியா இல்லையா? இப்போ எல்லாம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. சரியா? உனக்கு நின்னா குறை, நடந்தா குறை. எத்தனை சம்பாரிச்சு கொண்டு வந்து சேர்த்தாலும் உள்ளுக்குள்ள நிக்க மாட்டேங்குது. பிள்ளைங்க உன்னோட பேச்சுக்கு நிக்க மாட்டேங்குது. புரியுதா இல்லையா? தான் தான் எல்லாமே அப்படின்னு நீ இருந்தது, இப்போ அதனை விட்டு தாண்டி கொண்டு வந்துட்ட. வீட்டுக்குள்ளார ஏகப்பட்ட சலசலப்பு கசகசப்பு எல்லாமே வந்துருச்சு. சரியா? வீட்டுக்குள்ள ஒரு பேச்சுக்குள்ளார நிக்கல. நீ ஒன்று சொன்ன அதை ஒன்று சொல்ல, அதை ஒன்று சொல்ல, நீ ஒன்று சொல்ல. புரியுதா இல்லையா? போக்குவரத்து போனாலும் ஒரு இடத்துக்கு போய் நிம்மதியாக இருந்துட்டு வரணும்னாலும் மனசு ஒப்பாத உனக்கு. ஒரு தெய்வத்தை இடத்துல போய் நின்று கும்பிட்டு வந்து வரணும்னு நினைச்சாலும் அந்த இடத்துல நிலநாட்டி நிற்க முடியாத உன்னால உள்ளங்கால்ல இருந்து உள்ளங்கை வரை எரிச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும். புரியுதா இல்லையா? இதிலெல்லாம் தாண்டி தான் நீனு வாழ்ந்து வர்ற. எதுக்கு? பிள்ளைங்களுக்காக வாழ்ந்துட்டோம், வந்துட்டோம், வாழ்ந்துட்டோம். வாழ்ந்துட்டு தான் வர்ற. அப்பயும் உன்னை ஓட ஓட துரத்திட்டு தான் இருக்காங்க. துரத்துறாங்களா இல்லையா? மனசுக்குள்ளார ஒரே குழப்ப போராட்டத்துல வாழ்ந்துட்டு வர. உன்னோட குலதெய்வம் கோயிலில் போய் மூணு கனி வச்சு கும்பிட்டு இந்த இடத்துக்கு வா, நான் அதுக்கு வெடிவு என்னங்கிறத நான் சொல்கிறேன். சரியா? கொஞ்சம் போக்குவரத்து சேர்வாரு கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். சரியா? எதையுமே யதார்த்தமாக சொல்கிறத நிறுத்திக்கணும். உன் வாயிலேருந்து நிறைய பிடுங்கிக்கிறாங்க. புரியுதா இல்லையா? நிறுத்திக்கணும்.